வணக்கம். அன்பிற்குரிய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்க அசோசியேட் உறுப்பினர்களுக்கு வணக்கம். 14/5/2025 புதன்கிழமை காலை சென்னை எக்மோர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் காலை 9 மணிக்கு சம்மேளனத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் கண்டன கூட்டத்தையும் நடத்த உள்ளனர். நம் உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்தையும் நம் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு சம்மேளனத்தின் வேண்டுகோளை ஏற்று நம் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், உறுப்பினர்கள், தற்காலிக உறுப்பினர்கள் என்று அனைவரும் நமது சங்க அடையாள அட்டையுடன் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். தலைவர் கே. பாக்யராஜ், பொதுச் செயலாளர் லியாகத் அலிகான், பொருளாளர் பாலசேகரன். சம்மேளன தலைவர் திரு ஆர்.கே. செல்வமணி அவர்களின் குரல் பதிவு.
சம்மேளனத்தில் இணைக்கப்பட்ட அனைத்து சங்க நிர்வாகிகளுக்கும் அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் மாலை வணக்கம். 14/5/2025 புதன்கிழமை காலை சென்னை எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் நமது ஃபெப்சியின் சார்பில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் கண்டன பொதுக்கூட்டத்தையும் நடத்த உள்ளோம். நமது உறுப்பினர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களின் எதிர்காலத்தையும் சீரழிக்க நினைக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் சில நிர்வாகிகளின் தீய எண்ணத்தை, கொடுஞ்செயலை எதிர்த்து இந்த போராட்டத்தை நடத்த உள்ளோம். இந்த போராட்டத்தில் நமது நிர்வாகிகள் மட்டுமல்லாது இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் Kerala federation, Karnataka federation, Andhra federation, Western India federation, Eastern India federation, All India federation என அனைத்து பகுதிகளிலிருந்தும் தலைவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இந்த போராட்டம் சம்மேளனத்தில் யாருக்கோ ஒரு சிலருக்கோ அல்ல ஒரு சங்கத்திற்கோ அல்லது ஒரு பகுதிக்கோ ஏற்படுகின்ற பிரச்சனை அல்ல. மொத்த சம்மேளனத்திற்கும் சம்மேளன உறுப்பினர்கள் அனைவரின் வாழ்வாதாரத்தையும் அழிக்க நினைக்கின்ற சில சீய சக்திகளை எதிர்த்து நாம் போராட உள்ளோம். ஆனால் யாரோ போராடுவார்கள், நாம் எங்கேயோ பணி செய்வோம் என்று யாரும் நினைத்திடக்கூடாது. அன்றைய தினம் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்னை மட்டுமல்லாது, தமிழ்நாடு மட்டுமல்லாது, இந்தியாவின் எந்த பகுதிகளிலுமே தமிழ் திரைப்படங்களில் நமது சம்மேளன உறுப்பினர்கள் கலந்து கொள்வதில்லை என்று முடிவு செய்துள்ளோம். மேலும் படப்பிடிப்பு மட்டுமல்லாது போஸ்ட் ப்ரொடக்ஷன், ப்ரீ ப்ரொடக்ஷன், அது மட்டுமல்லாது டிவி சீரீஸ், வெப் சீரிஸ், விளம்பரம் போன்ற எந்த பணிகளிலுமே அன்று கலந்து கொள்வதில்லை. அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்துள்ளோம். எனவே நாம் நம்முடைய வாழ்வாதாரத்தை காத்திட, நம்முடைய ஒற்றுமையை நமக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் எடுத்துக்காட்டிட நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும்.
14/5/2025 புதன்கிழமை காலை அனைவரும் ஒன்றிணைவோம். வாழ்க ஃபெப்சி, வளர்க ஃபெப்சி. அன்புடன் ஆர்கே செல்வமணி. நன்றி, வணக்கம்.